கடகராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள், உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள்ல செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறது, திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தால் திருமண விஷயங்களை ஆரம்பிக்கிறது, அவர்கள் வந்து கேட்கக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுக்கறது, இப்படியான விஷயங்கள் இருக்குது. உத்தியோக நிமித்தமாக வரக்கூடிய செலவுன்னு சொன்னால் வேலைக்கு போகிறதுக்காக, அந்த டிராவல் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. வேலையை செய்யக்கூடிய அலுவலகன் பக்கத்தில் வீடு மாற்றிட்டு போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் இருக்கிறது. 5, 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து ராசியில் அமர்ந்து கொண்டு இருக்கும்போது அந்த பாவங்கள் சம்பந்தமான பலன்களை அவர் தூண்டி கொண்டு இருப்பார். அவர் நீச்சமாக இருக்கிறதுனால அதை செலவு செய்து அந்த பாவத்தின் பலனை வந்து நீங்கள் அடையக்கூடிய அம்சம் இருக்கிறது. இது வந்து இந்த வாரத்தில் பலனாக சொல்லலாம். சந்திரனுடைய கதி வந்து ரொம்ப முக்கியமானது ஒவ்வொருத்தருக்கும். அதிலும் உங்கள் ராசிக்கே அவர் அதிபதினு சொல்றதுனால 6, 7, 8, 9ஆம் பாவங்கள்ல சந்திரன் இருக்கார். 6ஆம் இடத்துல இருக்கும்போது குருவுடைய வீட்டில் இருக்கார். அப்போ கடன் இப்போ பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் கூட அது பெரிய கஷ்டமா ஒன்றும் இருக்காது. அது உங்களுக்கு வந்து சம்பாரிச்சு கடனை அடைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். நெருக்கடி ஒன்றும் இருக்காது.